அம்மா, இது எப்படி உடஞ்சது?
அது மழை, சனி ஞாயிறில் நல்ல மழை. மழையில் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. திங்கக்கிழமை கிளாஸ் திறக்கும் போது தான் பிள்ளைங்க பார்த்துருக்காங்க, எல்லோரும் பார்த்துருக்காங்க. அதே பிள்ளைங்க ஸ்கூல் கிளாஸ் டைமாக இருந்தால் என்ன ஆயிருக்கும்? நாங்களும் ரொம்ப நாள் எல்லாத்தையும் வகுப்பு நிறைய கேட்டுக்கிட்டே இருந்தோம், அடிஷ்னல் வேணும் வேணும்னு.
ஊராட்சி மன்ற தலைவர் கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
எல்லாருக்கும் அதிகாரி முதற்கொண்டு எல்லாருக்குமே நாங்கள் மனு கொடுத்துட்டோம்.
அரசு உயர் அதிகாரிகிட்ட.
உயர் அதிகாரி எல்லார்ட்டையுமே கொடுத்துட்டோம்.
ம்.
கலெக்டர் ஆஃபீஸ் எல்லா இடத்துலையும் எங்கெங்கே கொடுக்கணுமோ எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டோம்.
ம்.
இடம் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது, அந்த இடத்த நீங்கள் வந்து மீட்டு தாங்க, நாங்கள் கட்டடம் ரெடி பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த இடமா?
இந்த இடம் இல்லை, பக்கத்தில் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருக்காங்க.
ம்.
அதை வந்து மீட்டு தாங்க, நாங்கள் பண்ணி போட்டு தரோம், கட்டடம் போட்டு தரோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது இல்லாமல் நாங்கள் ரொம்ப நாளாக மரத்தடியிலலாம் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்குது பிள்ளைங்களுக்கு.
அப்படியா? ஆ. ம்.
ரெண்டு ரெண்டு கிளாஸாக ஒன்றா நடக்குது. அது ரொம்ப நாளாக நாங்கள் கேட்டு பஸ் மறியல் வரைக்கும் போயிட்டோம். நீங்கள் மறியலுக்கெலாம் போக வேணாம், நாங்கள் ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கட்டடம் இடிஞ்சு விழுந்த பிறகு தான் இவ்வளோ பிரச்சனைக்கு இப்போ சொல்யூஷன் கிடைக்க போகுது.
இப்போம்மா, இப்போ நீங்கள் வந்து தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
நாங்கள் வந்து எங்கள் பிள்ளைங்களை வந்து லீவ் விடுமுறை விட சொல்கிறோம்.
எவ்வளோ நாள்?
எங்களுக்கு இந்த கட்டடம் முடிவு தெரிகிற வரைக்கும் லீவ் விடுங்கன்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இல்லை முடியாது அப்படி நாங்கள் லீவ் விட முடியாதுன்னு அதிகாரி சொல்லியிருக்காங்க.
அரசு உயர் அதிகாரிகள் யாரும் வந்தாங்களா?
இங்கே பிடிஓ அம்மா வந்திருக்காங்க.
ஆ, என்ன சொன்னாங்க?
எல்லாமே அதான் நாங்கள் அப்படி லீவ் விட முடியாது, அதுக்குள்ளே ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ணுறோம், நீங்கள் அதுக்கு பிறகு இது பண்ணிக்கலாம், அப்படி விடுப்பு விட்டோம்னா வேறு மாதிரி ஆயிரும், விடக்கூடாது, விடுப்பு விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இப்போ இந்த ஸ்கூலு, அதாவது வந்து பள்ளி வந்து நடைபெற சூழலில் இது இடிஞ்சு விழுந்தால் எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தும்?
பிள்ளைங்களுக்கு பாதிப்பாயிருக்கும், பிள்ளைங்க தலையில் தான் விழுந்திருக்கும், பிள்ளைங்களுக்கு தான் ஏதோ உயிர் சேதம் உயிரிழப்பு ஆயிருக்கும்.
ம். மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்படும். அரசாங்கம், தமிழக அரசாங்கத்துக்கு நீங்கள் வந்து என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எங்களுக்கு கட்டடம் வேணும்.
ம்.
கட்டடம் அடி அடிப்படை வசதியில் கட்டடம் தான் நிறைய கேட்டிருக்கோம்.
அடிப்படை வசதி,
ஏன்னா ஒன்று ரெண்டு ஒன்றா ஒன்றா ஒரு கிளாஸ்லேயும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
குடிநீர், கழிப்பறை வசதியெல்லாம் சரியாக இருக்கா? ம்.
எல்லாமே எங்களுக்கு சரி பண்ணி தரணும். இன்னும் கட்டடங்கள் ரெண்டு மூணு கட்டடங்கள்லாம் மேற்கூரை ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அதையுமே நாளைக்கு பெற்றோர் ஆசிரியர் மீ மீட்டிங் போட்டு ஏதாவது பேசி எல்லாம் முடிவு பண்ணுவோம் அப்படின்ட்டு போயிருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து இது வந்து ஏழாம் வகுப்பு, இந்த வகுப்பு வந்து எயித்து வரைக்கும் இருக்குது.
எத் எத்தனாவது வரலையுமா இருக்கீங்க?
நாங்கள் நைன்த்து டென்த்துக்கும் அதிகமாக கேட்டுருந்தோம்.
பள்ளி பேர்?
பள்ளி அரசு மேல்நிலை நடுநிலைப்பள்ளி, ஈட்டித்தெரு, மேட்டுப்பட்டி ஈட்டித்தெரு நடுநிலைப்பள்ளி அரசு.
எந்த மாவட்டம்?
இது புதுக்கோட்டை மாவட்டம், திருவரங்கம் ஒன்றியம்,
ஊராட்சி?
ஊராட்சி திருக்கட்டளை.
சரிங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா திருக்கட்டளை ஊராட்சிக்கு உட்பட்ட மேட்டுப்பட்டி கிராமத்தில் ஆரம்ப சுகாதார.
மற்ற விஷயங்கள்லாம் நாங்க பண்ணுவோம்.
ஆ.
கல்வித்துறைக்குன்னு நாங்க ஒதுக்குறதுக்கு எங்களுக்கு அது மாதிரி இல்லை.
நிதி இல்ல, நிதி இல்ல. நாங்க
கிடையாது கிடையாது இல்லை. ஆனால் நீங்கள் சிபாரிசு பண்ணுங்க, நான் சிபாரிசு பண்ணி நானும் அனுப்புகிறேன் அப்படின்னாரு.
எம்எல்ஏ முதலமைச்சர்கிட்ட எம்எல்ஏ ஃபண்டில் இதிலே பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா சொன்னாங்க.
நான் எம்பி ஃபண்டில் பண்ணலாம், எம்எல்ஏ ஃபண்டில் பண்ணலாம்,
ஆ.
ம், அதான் ரெண்டு ஃபண்டு தான் ஐயய்ய.
இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் நான் அமைச்சர்கிட்டையும் பேசிட்டேன் பண்ணி
அது வந்திருக்கும். ஆமா, விதிமுறைகள் இருக்கு. இடம் நம்ம ப்ராப்பரா பார்க்கணும். அதான் நபார்டு ஸ்கீம்.
நபார்டு வந்து செலக்ட் பண்ணி.
அதனால வந்து நம்ம இதை எடுத்துட்டு கட்டுறது தான் முறை. அதுக்கு நாங்க ஏற்பாடு பண்றோம்.
இதே. ஆ.
ஆ. சார், இங்கே தான் சார் இருக்கேன், பேசிக்கிட்டு இருக்கோம் சார்.